PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. தீபாவளி தினத்தன்று 2025இல் வெளிவரும் திரைப்படங்களையும் அக்டோபரில், அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா மனிதன், அதுபோல் மற்ற திரைப்படங்கள்லாம் என்னென்ன திரைப்படங்களில் box of collection, Kantara, idli கடை போன்ற படங்களை பார்க்கலாம். அதனைத் தொடர்ந்து புதிய திரைப்படங்களோட சில அப்டேட்டுகளையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாருங்கள். முதல் முதலில் வரப்போகும் திரைப்படம் தான் தீபாவளிக்கு ஒரு தாறுமாறான நடிகர் விக்ரம் அவர்களின் துருவ விக்ரம் திரைப்படம் பைசன் என்ற திரைப்படம். மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வர இருக்கும் இந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தோட மவுஸை பொறுத்த வரைக்குமே ஒரு கிராமத்தை சார்ந்த திரைப்படமாக தான் இருக்கும். பொதுவாக ரொம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு படத்துக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்தாலே அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் வெற்றியா தோல்வியா என்று நிர்ணயிச்சலாம். இந்த திரைப்படத்திற்கு பொதுவாக குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதிகமாக இருக்கும். மாரி செல்வராஜ் அவர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், அவர் ஒரு சமூகத்தை வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படமாக தான் குறிப்பாக அவர் எடுக்கிறாரு. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா விக்ரமுக்கு எந்த அளவுக்கு சினிமா மார்க்கெட் இருந்தோ அதுபோல் விக்ரம் அவர் துருவம் விக்ரமுக்கும் இந்த திரைப்படத்திற்கு ஒரு நல்ல மவுசு வரும்னு தான் நம்ம எதிர்பார்க்கணும். குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த திரைப்படமும் தீபாவளி தினத்தன்றுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னே ரிலீஸ் ஆகுது. தீபாவளியை சக்கப்போடு போடுவதற்கான ஒரு திரைப்படம். விக்ரமுக்கு எப்படி சினிமா மார்க்கெட்டில் அந்த அளவுக்கு ஒரு இது இருந்ததோ அதுபோல் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இவருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். குறிப்பாக இந்த திரைப்படத்தில் ஒரு நல்ல ஒரு கிராமத்து சார்ந்த கதையாக இந்த திரைப்படமும் திரைக்கு வருகிறது. ஒவ்வொரு பாடலும் சரி, ஒவ்வொரு போஸ்டரையும் பார்க்கும்போது சியான் விக்ரம் அவர்களை பார்த்தது போல் இருக்குது. ஒன்று ஒன்றும் இந்த காளமாடு என்ற பாடலாக இருக்கட்டும், மற்ற எல்லா பாடலுமே ஒரு அருமையான ஒரு கதைக்களமாக இருக்குது. இந்த வருஷம் தீபாவளியில் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக நல்ல ஒரு வெற்றி அமையும். அடுத்தன தொடர்ந்து பார்த்திங்கன்னா டோல் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் பிரதீப் ரங்கராஜன் என்றவர், இவரை பொறுத்த வரைக்கும் லவ் டுடே போன்ற திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. இவர் 2 படம் கொடுத்தாலும் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்தாரு. தீபாவளிக்கு 2 படங்கள் தேட்டருக்கு வர்ற மாதிரி இருந்தது. பொதுவாக இவரை கருத்து பொறுத்தவரை 2 திரைப்படத்தை ஒரே சமயத்தில் விட்டால் நல்லா இருக்காது. குறிப்பாக ஒரு 5-6 திரைப்படங்கள் தேட்டரில் தீபாவளிக்கு வருது. அந்த சமயத்தில் ஒரு திரைப்படத்தை டிசம்பர் மாதத்தை விட்டுட்டு இந்த திரைப்படத்தை தீபாவளிக்கு வெளியிறங்குறாங்க. இந்த திரைப்படத்தோட போஸ்டரும் தெரியும், இந்த திரைப்படத்தோட பாடலும் வெளிவந்திருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிற அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு. குறிப்பாக ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்து இந்த அளவுக்கு ஒரு இயக்குனர் வருவது என்பது ஒரு செல்லாத காரியம்தான். குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தீபாவளிக்கு ஒரு சரவடி திரைப்படமாக இந்த திரைப்படமும் தேட்டரில் வருது. தேட்டரில் மிக அருமையாக ஒரு வெற்றி படமாக இந்த திரைப்படமும் போட்டி போட்டு வருகிறது. ஒவ்வொரு சமயமும் ஒவ்வொரு திரைப்படத்திற்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இந்த திரைப்படத்தில் பாடலும் இப்போ இருக்க இளைஞருக்கு இவரை ரொம்ப பிடிச்சி போச்சு. மற்ற டாப் நடிகரை விட இவரை ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க. இவருக்கு ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு தரமான சம்பவமாக தீபாவளி தினத்தன்று இந்த டூல் திரைப்படமும் வெளியேறுகிறது. தினம் தினம் ஒவ்வொரு போஸ்டரும் ஒவ்வொரு பாடலும் வெளியேறும்போது சந்தோஷமாக இருக்குது. ட்ரெய்லரும் வெளியேற்றுவாங்க. இந்த திரைப்படமும் தேட்டரில் வந்து ஒரு தாறுமாறான ஒரு வெற்றியை தீபாவளி தினத்துக்கு கொண்டாடும். அதனைத் தொடர்ந்து அடுத்த திரைப்படமாக டீசல் என்ற திரைப்படம் அக்டோபர் 17 ரிலீஸ் ஆகுது. டீசலுங்கிற ஒரு திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு தாறுமாறான ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு பொதுவாக எதிர்பார்க்கும்போது ஒரு பெரிய பெரிய பட்ஜெட் திரைப்படங்களாக வரும்னு எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அந்த திரைப்படத்திற்கு ஒரு மவுஸ் இருக்கும். பெரிய பட்ஜெட் படத்துக்குலாம் இப்போலாம் மவுஸ் இல்லை. ஸ்மால் பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் மவுஸ் அதிகமாக இருக்குது. அதுவும் தீபாவளியில் நிறைய திரைப்படங்கள் ரைஸில் ஓடினாலும் இந்த திரைப்படத்திற்கு டீசல் திரைப்படத்துக்கு நல்ல ஒரு மவுஸ், ஒரு சூப்பரான ஒரு கதைகளும் ட்ரெய்லரும் நல்லா இருக்குங்க.
பார்க்கறதுக்கு ஒரு அருமையாக இருக்குது. நிறைய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. பழைய நடிகர்களும் இந்த திரைப்படம் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோடக்கும் ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு குடும்ப கதாபாத்திரம் திரைப்படமாக தீபாவளிக்கு வெளியாகிறது. அடுத்த திரைப்படமாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கம்பி கட்டின கதை, கம்பி கட்டின கதைன்னு பாருங்கள். படத்தோட கதையை பார்க்க இந்த டைட்டிலோட நேமை பார்க்கும்போதே கம்பி கட்டுத கதை, அந்த மாதிரி ஒரு குதூகலமான ஒரு ரணகலமான ஒரு திரைப்படமாக இருக்கும். இந்த திரைப்படம் காமெடி கலந்த மிளகாய் திரைப்படம் போன்ற பல திரைப்படங்கள் நடிச்சிருக்காரு. இருந்தாலும் இவரோட திரைப்படங்களை பார்ப்பதற்கு மிக அருமையாக இருக்கும். தேட்டரில் பார்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பர் திரைப்படமாக தீபாவளியில் பார்த்திங்கன்னா எத்தனையோ யங்ஸ்டர் திரைப்படங்கள்லாம் ரன்னிங்கில் ஓடிக்கிட்டு இருக்குது. தீபாவளிக்கு பட்டாசு வெடியாக அது அக்டோபர் 17 2025 குறிப்பாக இத்தனை திரைப்படங்கள் வருது. இந்த திரைப்படத்தோட போட்டி போட்டு ஒரு காமெடி திரைப்படமும் வருகிறது. இந்த திரைப்படம் தீபாவளி ரன்னிங்கில் ஓடுது. அடுத்த திரைப்படமாக பார்த்திங்கன்னா நம்ம இட்லி கடை திரைப்படம். இட்லி கடை திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாக்ஸ் ஆஃப் வசூலில் ரொம்ப கலெக்ஷன், நார்மலான ஒரு கலெக்ஷன் தான் கொடுத்துருக்கு. படத்தோட வசூலே எடுத்துருச்சான்னு தெரியல. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா 100 கோடி கிட்ட தான் வசூல் வந்திருக்கும். குறிப்பாக இந்த திரைப்படத்தில் நம்ம தனுஷ் அவர் தான் இயக்கியிருக்காரு. தனுஷ், ராஜகிரண் போன்ற பலர் நடிச்சிருக்காங்க. பார்த்திபன், அருண் விஜய் நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஒரு குடும்ப திரைப்படம் ரொம்ப எதிர்பார்ப்புகளாக இருந்தது. அந்த தீபாவளிக்கு முன்னே இந்த திரைப்படம் வந்திருக்கனால ரொம்ப எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருந்தது. இந்த திரைப்படம் வசூல் ரீதியாக நல்ல ஒரு வசூலும் கொடுக்கும். பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜாக தேட்டரில் வெற்றி நடை போட்டுருக்கு. அடுத்த திரைப்படமாக பார்த்திங்கன்னா காந்தாரா, ஒரு கர்நாடகா திரைப்படமாக இருந்தாலும் தமிழகத்தில் பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு ஒரு நல்ல ஒரு மவுசுங்க. மற்ற திரைப்படங்களோடு பார்க்கும்போது காந்தாரா திரைப்படம் முதல் நாள் வசூலை பொறுத்த வரைக்கும் 110 கோடி கிட்ட ஆயிடுச்சு. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் 600 கோடி கிட்ட வசூல் எடுத்துருங்க. குறிப்பாக ஒரு வாரம் தான் தேட்டரில் ஓடி இருக்குது. தேட்டரில் ஒரு வாரம் ஓடி 500 கோடி 600 கோடியில் எடுக்கப்பட்ட பட்ஜெட் படங்களை தாண்டி இந்த காந்தாரா திரைப்படத்திற்கு நல்ல ஒரு மவுசான ஒரு வசூல் கொடுத்துருக்கு. குறிப்பாக இந்த திரைப்படத்தை போட வசூல் மற்ற திரைப்படங்களுக்கெல்லாம் வருமானு சொல்ல முடியாது. ஆனால் இந்த திரைப்படத்திற்கு அந்த அளவுக்கு ஒரு தரமான வசூலை கொடுத்துருக்கு. இந்த காந்தாரா திரைப்படம் தமிழகத்தில் மட்டும் இல்லை, வேர்ல்டு லெவலில் 600 கோடிக்கு மேலே ரீச் ஆயிடுச்சு. பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு திரைப்படமாக திரையரங்கில் சக்க போட்டு போட்டிக்கிட்டு இருக்குது. ரெண்டாவது வாரம் மூன்றாவது வாரம்னு சொல்லி போடும். தீபாவளிக்கு முன்னே இந்த திரைப்படம் ஒரு 750 கோடிக்கிட்ட ரீச் பண்ணிடும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் திரைப்படம் பார்த்திங்கன்னா 700 கோடிக்கிட்ட வந்துருக்குமான்னு தெரியல. ஆனால் அந்த திரைப்படம் 700 கோடியை கன்ஃபார்மாக ரீச் பண்ணிடணும் ஒரு வாரத்தில். அடுத்த திரைப்படமாக மனிதன் திரைப்படம் அக்டோபர் 10 ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் 1987 எப்படி ஒரு நல்ல ஒரு கலெக்ஷன் கொடுத்ததோ அதுபோல் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. தேட்டரும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தேட்டர்லையும் ஆன்லைனில் புக்கிங், எல்லா திரையரங்கிலும் மனிதன் திரைப்படத்திற்கு நல்ல ஒரு மவுசுங்க. எல்லா ஊர்களிலுமே தேட்டரில் ரசிகர்கள் கொண்டாடி பார்க்குறாங்க. பெங்களூர், கர்நாடகா, தமிழகம் போன்ற மலையாளம் எல்லா ஊர்களிலுமே இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 1987 சக்க போட்டு போட்டுச்சுங்க தீபாவளி சமயத்தில். தீபாவளிக்கு முன்னே ஒரு வாரம் ரிலீஸ் ஆகிருக்கு. ரீ ரிலீஸ் தீபாவளியும் சக்க போட்டு போட்டுக்கிட்டு இருக்குது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எஸ்பி முத்துராமன் இயக்கியிருக்காரு. சுப்பா சந்திரபோஸ் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. சந்திரபோஸ் இசையமைச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா பாடலுமே தூள் பறக்குது. ரீ ரிலீஸில் கொண்டாடுறாங்க. எங்கள் தலைவரை நாங்கள் என்ன திரைப்படம் வந்தாலும் தேட்டரில் போய் பார்ப்போம். அந்த அளவுக்கு மவுசு குறையாத திரைப்படமாக இந்த மனிதன் திரைப்படமும் ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சரித்திர நாயகனின் ஒரு வரலாறு திரைப்படமாக மனிதன் திரைப்படம் தேட்டரில் ரன் ஆகிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாவது மூணாவது நாள் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லு. சண்டேலாம் பார்த்தீங்கன்னா தேட்டரில் விசில் பறக்குது. அந்த அளவுக்கு அந்த பாடலுக்கும் சரி, படத்தோட ஒவ்வொரு ஃபைட் சீனுக்கும் கத்துறாங்க ரசிகர்களை பொறுத்த வரைக்குமே. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் அவர்களை பொறுத்த வரைக்கும் மவுசு குறையாமல் ரஜினிகாந்த் ரசிகர் என்று சொல்லுவ அளவுக்கு எல்லாருமே பார்க்குறாங்க. அந்த சமயத்தில் எல்லாருமே தேட்டரில் பார்க்க இப்போ 4K தரத்தில் தரமான ஒரு பிரிண்டில் ஒரு திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த அளவுக்கு ஒரு மகிமை கிடைக்கும். இந்த திரைப்படம் தேட்டரில் அந்த அளவுக்கு விசில் பறக்க கொண்டாடுகிறார்கள். மனிதன் திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலைக்கிறது. அதனைத் தொடர்ந்து நம்ம இதயக்கனி திரைப்படம் 100வது நாள் இன்று வெற்றியை எட்டியுள்ளது. 100வது நாள் என்பது பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 12 லட்சம் கிட்ட இந்த திரைப்படம் வசூல் பண்ணியிருக்கும். குறிப்பாக நம்மளோட கருத்து கணிப்பு அப்படி தான் இருக்குது. இந்த திரைப்படம் 100வது நாள் ஆல்பர்ட் தேட்டரில் சக்க போர்டு போட்டிருந்து ஏ ஜெகநாதன் இயக்கத்தில். இந்த திரைப்படத்தில் இருக்க பாடலும் சரி படமும் ஒரு ரசிகர் தனக்கு தேவையான தன் ரசிகர்களுக்கு எல்லாருமே பண்ணுவாங்க. ஆனால் ரசிகர் புரட்சித் தலைவர்களுக்கு கட் அவுட் பேனர்லாம் பிரமாதமாக ஒரு திருவிழா போல் அந்த ஆல்பர்ட் தேட்டரில் பார்த்திங்கன்னா இதயக்கனி திரைப்படத்தோட அந்த 100வது நாளை வெற்றி விழாவை கொண்டாடுறதுக்கு சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. 100வது நாள் ரீரிலீஸில் சக்கப்போடு போட்ட திரைப்படங்களில் இந்த திரைப்படம் ஒரு பிரமாதமான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் 175 நாள் வெள்ளி விழா கொண்டாடும். அந்த அளவுக்கு தேட்டரில் இந்த திரைப்படத்தையும் ஓட்டுவாங்க. 100 நாள் ஓடிடுச்சு. ஒரு ஷோ ஓடினாலும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு ஷோ 1000 நாள் கூட நிறைய திரைப்படங்கள் ஓடியது. குறிப்பாக இந்த இதயக்கனி திரைப்படம் 100 நாள் ஓடிச்சுன்னா இன்னும் தரமான ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். அப்படி ஒரு திரைப்படம் 100வது நாள் சக்க போடு போட்டு கொண்டிருக்கிறது. அதனை கொம்பு சீவி என்ற திரைப்படம், கொம்பு சீவி திரைப்படம் பொன்ராம் இயக்கத்தில் யுவன் சங்கராஜா இசையில் captain Shanmuga Pandian, Tharvika, supreme star Sarathkumar ஒரு மரணமான ஒரு டீசரை நேற்று ஈவினிங் வெளியிட்டாங்க. அந்த டீசரை பார்த்துட்டு ரசிகர்கள் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அந்த டீசரை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ 1 மில்லியன் மேலே வியூஸ் போயிருக்குது. சரம் மாதிரி ஒரு தாறுமாறான ஒரு வெறித்தனமான ஒரு டீசர் வெளியாக இருக்குது இந்த திரைப்படத்தில் பொறுத்த வரைக்குமே. அந்த போஸ்டரை பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் நிற்கிற அந்த சீனு சூப்பராக எடுத்திருக்காங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா டீசர் வெளியாகி ரசிகர் மத்தியிலே நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் திரைப்படமாக விட்டுருக்கிறாங்க. இந்த திரைப்படம் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெள்ளித்திரையிலே இந்த திரைப்படங்கள் வெளியிடப்படும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் திரைப்படமாக கொம்பு சீவி ஒரு கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு த்ரில்லிங்கான ஒரு சூப்பர் திரைப்படம். பொன்ராம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆக்ஷன் காமெடிகளை சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு பஞ்சம் இல்லாமல் எடுத்திருப்பார். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பிரமாதமாக ரசிகர் மத்தியிலே கொம்பு சீவி திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு மூட்டும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கதைகளமாக இந்த திரைப்படத்திற்கும் இது பண்ணியிருக்காங்க. டீசரை பார்த்துட்டு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. படம் எப்போ தேட்டரில் வருது, எப்போ வெள்ளி விழா காணணும்னு. இந்த திரைப்படம் பார்க்கணே ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு ஒரு வெற்றி திரைப்படமாக அமையும். யுவன் சங்கராஜா இசையில் இந்த திரைப்படத்தை பற்றி சரிகமாக அந்த சேனலில் தான் இந்த திரைப்படத்தை வெளியிடுது. சூப்பரான ஒரு டீசர் வெளிவந்தது. இந்த திரைப்படம் ஒரு தாறுமாறான பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு கொம்பு சீவி திரைப்படம் வருகிறது. பொதுவாக தீபாவளிக்கு வெளியிட்டிருக்கலாம், எல்லாரும் எதிர்பார்ப்பாக தான். தீபாவளிக்கு இத்தனை திரைப்படங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்தை வெளியிட மாட்டாங்க. குறிப்பாக கொம்பு சீவி திரைப்படத்தோட டீசரை பார்த்த எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செம்மையான ஒரு திரைப்படங்க கொம்பு சீவி. ஒரு கிராமத்தை சார்ந்த ஒரு அடைக்கலமான ஒரு திரைப்படம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி தினத்தன்று வெளிவரும் திரைப்படங்களும் மற்றும் பார்த்திங்கன்னா அதனைத் தொடர்ந்து தேட்டரில் ரன் ஆகிட்ட திரைப்படங்கள், பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன், மனிதன் போன்ற பல திரைப்படங்கள், இட்லி கடை, கொம்பு சீவி திரைப்படத்தோட அந்த வியூஸ் எப்படி போயிருக்குது, வைரலாகி 1 மில்லியனுக்கு மேலே போயிருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொம்பு சீவி திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளிக்கு சரவடியாக கொண்டாடப்படும் பல திரைப்படங்களை தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். குறிப்பாக நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மனிதன் சக்க போட்டு போட்டுக்கிட்டு இருந்து காந்தாரோட போட்டி போட்டு விடும் மனிதன் சூப்பர் திரைப்படம்.